வணக்கம். பொதுவாகவே உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு உணவு மற்றும் உடற்பயிற்சி எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு சுகாதாரத்தை பேணுவதும் முக்கிய இடம் வகிக்குது. அன்றாடம் வெயில், தூசு மற்றும் நோய்களை பரப்பும் கிருமிகளுக்கு மத்தியில் வாழக்கூடிய நிர்பந்தத்தில் தான் எல்லோருமே இருக்கோம். அதனால் அன்றாட உணவை போன்று குளியலும் மிகவும் முக்கியத்துவம் பெறுது. கோடை காலத்தில் பெரும்பாலானவங்க 2 முறை குளிப்பதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. ஆனால் சாதாரண தினங்களிலும் கூட காலை மற்றும் பகல் நேரங்களில் குளிக்கிறதை விடவும் இரவு நேரத்தில் குளிக்கிறது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நாள் முழுவதும் வெளியில் இருந்து அழுக்கான உடலில் பல்வேறு அபாயகரமான நோய்களை பரப்பும் கிருமிகள் தங்கியிருக்கும். அதனால் குறிப்பாக நம்ம படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிக்கிறதுனால ஏராளமான நோய் தாக்கங்கள்லேருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் சரும ஆரோக்கியத்திற்கும் இது ரொம்பவுமே முக்கியமானது. முகப்பரு பிரச்சனை மற்றும் சரும நோய் இருக்கிறவங்க இரவில் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிக்கிறது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் எப்போதும் சருமம் இளமையாகவும் பொலிவுடனும் இருக்கும். தூங்குறதுக்கு முன்னாடி குளிக்கிறதுனால மன அழுத்தம் மற்றும் உடல் அசதி இல்லாமல் ஆக்கப்படுவதுடன் தூக்கமின்மை பிரச்சனைக்கு இது சிறந்த தீர்வாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இரவில் குளிக்கிறது ரத்த அழுத்தத்தையும் சீராக பராமரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. இரவில் குளிக்கிறதுனால மூளையின் ஆற்றல் அதிகரிப்பதுடன் சிறந்த தூக்கத்தையும் கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இரவில் குளிக்கிறது ஒற்றை தலைவலி, உடல் வலி, மூட்டு வலி மற்றும் பெரிய தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு கொடுக்குது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.